ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இவங்க தாங்க நம்ம வீட்டு புது வரவு. இவங்க எப்படி இருக்காங்கன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்காங்கல்ல? பாருங்கள், ரொம்ப நாள் ஆசைங்க. அதனால் இப்போ தாங்க நான் வாங்கினேன், வாங்கி செட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோன்னா ஒரு நெத்திலி ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நெத்திலி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வந்து அதாவது தலையெல்லாம் நல்லா கிள்ளிட்டு க்ளீன் நல்லா க்ளீன் பண்ணணும். எப்படி சொல்கிறதுனா ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு தடவை ஏதாச்சும் எனக்கு க்ளீன் பண்ணணும். அப்போ தான் வந்து அதில் இருக்கிற மண் எல்லாம் போகும். அதில் கொஞ்சம் அழுக்கெல்லாம் நல்லா போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க நான். அதுதான் இதில் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம மஞ்சத்தூள், வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீட்டு மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ரெசிபி வேணால் சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை ஒரு நாளைக்கு போட்டுவிட்றேன். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அதில் வந்து ஒட்டும், சரிங்களா? கொஞ்சம் அதை நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நான் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதை வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க, சரிங்களா? நம்ம ஒரு கடாயில் வந்து ஆல்ரெடி அந்த கடாயில் வந்து எண்ணெய் இருக்குது, அப்பளம் பொரிச்ச எண்ணெய் இருக்குது. அதனால் நான் வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் மீதி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் கொஞ்சம் வந்து இதுக்கு அதிகமாக பிடிக்குங்க, நல்லாயிருக்கும். ஆனால் செஞ்சு பாருங்கள். நான் அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், நெத்திலியை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நல்லா காஞ்சிடணும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிச்சா பார்த்திங்கன்னா அது போடும்போது கொஞ்சம் இது தெரியுது பாருங்கள். அது மாதிரி நல்லா எண்ணெய் காயணும். காஞ்சதும் நெத்திலி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். வச்சுருக்கிறத நானும் போட்டுட்டேன். போட்டுட்டு லைட்டாக கிளறி விடலாம். ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேங்க. என்னென்னா, இந்த நெத்திலியை வந்து நம்ம போட்டுட்டோமா ஸ்டவ் வந்து ரொம்ப ஸ்லிம்மில் தான் இருக்கணுங்க. ஃபாஸ்ட்டாக வைக்கவே கூடாது. அதே மாதிரி கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். அதுதாங்க இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஸ்பெஷல்னு சொல்லலாம். கை விடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். ஆனால் அந்தளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். யாருங்க கை விடாமல் கிளறிட்டு இருக்கா, கை வலிக்கும், ரொம்ப நேரம் ஆகுதுங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள்.
கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஈவனாக வந்து நம்மளுக்கு ஃப்ரை ஆகும். அது அதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் ஆனால் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். நான் பாருங்கள் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்னா மூடவே தேவையில்லை. தட்டு போட்டு நம்ம வந்து மூடக்கூடாது, நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்பப்போ வந்து உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனுன்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே அப்படியே சுற்றி நம்ம வந்து அப்படியே ஊற்றணுங்க. ஊற்றுனீங்க வச்சுக்கோங்க. அந்த பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு பார்த்தீங்களா? அதுதான் கைவிடாமல் கிளறணும். அதுதான் கொஞ்சம் மெயின், அதில் கொஞ்சம் கஷ்டம். நல்லா கிளறுனீங்கன்னா சூப்பராக வந்துடும். ஒரே ஈவனாக வந்திருக்கு பாருங்கள். இந்த நெத்திலி வந்து செஞ்சுட்டு நம்ம ஒரு ரசம், சாம்பார், மிளகாக்களி சாம்பார்னு சொல்லுவாங்க, மிளகாக்களி சாம்பார், கீரை இதெல்லாம் கடைஞ்சி வச்சுட்டு நம்ம வந்து இந்த மூணு சமையலில் ஏதாவது ஒரு குழம்பு, சாரி ஏதாவது ஒரு குழம்பு, மூணு குழம்புல ஏதாவது ஒரு குழம்பு நீங்கள் செஞ்சுட்டு இந்த நெத்திலி ஃப்ரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஃபுல் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பிரியாணி பிடிச்சவங்களுக்கு நான் சொல்கிறேன். பிரியாணி சாப்பிட்ட டேஸ்ட்டு விட இந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். ஃப்ரை வந்து முடிஞ்சிடுச்சு. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நல்லா க்ளீன் பண்ணணுங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பத்து டைம் ஆச்சு கிட்டத்தட்ட நம்ம வந்து வாஷ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோடய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நான் ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், அதில் எல்லோரும் பார்த்துருக்கீங்க. அதுக்காக நான் இப்போ ஃபுல் வீடியோ போடுறேன். கொஞ்சம் டைம் இல்லை, சாரி. நல்லா இருக்குங்களா? ம் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாரு செஞ்சு பாருங்கள். கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay friends, bye.